உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற காலாப்பட்டு தொகுதியினுடைய புதிய வரவு இளம் தொகுதி செயலாளர் சத்தியவேல் அவர்களே, முன்னிலையேற்றிருக்கின்ற மீனவரணி அமைப்பாளர் நண்பர் கோதண்டபாணி அவர்களே, காலாப்பட்டு தொகுதியினுடைய அவைத்தலைவர் இளம்பரிதி அவர்களே, திருமால் அவர்களே, நடராஜன் அவர்களே, நாகலிங்கம் அவர்களே, சர்மிளா அவர்களே, சிவகுமார் அவர்களே, சோமசுந்தரம் அவர்களே, அன்பழகன் அவர்களே, தொகுதி கழகத்தினுடைய முன்னோடிகளே, இந்த மாபெரும் கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் நம்ம எல்லாம் வழிநடத்துகின்ற அண்ணன் RS Bharathi அவர்களே, மாநில கழகத்தினுடைய அவைத்தலைவர் SPS அவர்களே, தலைமைச் செயலர் உறுப்பினர் அண்ணன் CPT அவர்களே, அனிபால் கென்னடி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரணி சம்பத் அவர்களே, மாநில துணை அமைப்பாளர் AK அவர்களே, மாநில துணை அமைப்பாளர் ஜெயநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருந்திரளாக தொண்டர்களோடு வந்து அனைத்து நிகழ்ச்சியும் தொடர்ந்து வெற்றி பெற வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில கழகத்தினுடைய தலைமைச் செயற்குழு, பொதுக்குழு, தொகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பானதொரு கூட்டம் தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் நம்முடைய கழகத்தினுடைய தலைமை நேரடியாக பார்க்கின்ற விதத்தில் பல்வேறு இன்றைய விஞ்ஞான உத்திகளை புகுத்தி இந்த நடக்கின்ற ஒரு கூட்டம் முழுமையாக அங்கு நடப்பது என்ன என்பதை தெரிந்து கொள்ள அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டம் முதல் கூட்டம் புதுச்சேரியிலே பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற முதல் கூட்டம். தலைமையிலிருந்து நமக்கு வழிகாட்டுவதற்கு வந்திருக்கிறார்கள். புதுச்சேரியினுடைய குரல், புதுச்சேரியினுடைய பாராளுமன்றத்தினுடைய குரல் எதுவாக இருக்கும், கடந்த தேர்தலில் எதையெல்லாம் சொல்லி வெற்றி பெற்றார்கள், இப்போது எதை சொல்லி வருகிறார்கள், நம்முடைய கோரிக்கைகள் என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் இந்த கூட்டமாக தான் இந்த கூட்டத்தை நடத்துகின்றோம். இன்று நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லவில்லை, யார் ஆட்சிக்கு வரவே கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் வரக்கூடாது என்கிறார்களோ அந்த நிலையில் ஒரு அணி சேர்க்கப்பட்டு இந்தியாவை காப்பாற்றுவதற்கு இந்தியாவில் இருக்கின்ற மதசார்பற்றவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு இந்தியாவினுடைய ஒற்றுமை, இந்தியாவுடைய சமூக பாதுகாப்பு, நம்முடைய கலாச்சாரம் எல்லாம் சிதையாமல் இருப்பதற்கு ஒரு அணி அமைக்கப்பட்டு அந்த அணியை நம்முடைய தலைவர் அவர்கள் வழிநடத்துகின்ற ஒரு மாபெரும் சூழல் என்று அரசியல் அமைந்திருக்கின்றது. இந்த நல்லதொரு சூழ்நிலை இப்போது இந்தியா முழுவதும் அமைந்திருக்கின்றது. தமிழகத்தில் தலைவர் தலைமையில் 40 நமதே வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. 40இல் புதுச்சேரியை சேர்ந்த 39 + 1 புதுச்சேரியும் சேர்த்து 40 என்ற நம்பிக்கையில் தலைவர் எப்போது எங்கு பேசினாலும் புதுச்சேரியை சேர்த்து ஒரு முறை கூட புதுச்சேரியை சேர்க்காமல் சொன்னதில்லை. அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இன்று வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கின்றோம். கடந்த தேர்தலில் பிஜேபி வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு வந்த விஷயம்லாம் நம்ம யாரும் மறக்கலை. அவங்க நிறைய பொய் சொன்னாங்க. இந்தியா முழுக்க சொன்ன பொய்யை நம்ம கேட்கல. அவங்க 5 லட்சம் தரேன்னு சொன்னதையா, வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லாரும் வங்கி கணக்கில் பணம் போடுறேன்னு சொன்னதையோ, வீட்டுக்கு ஒருத்தன் வேலை தரேன்னு சொன்னதையோ, அவங்க சொன்ன எதையுமே நம்ம அதெல்லாம் நம்பலை. அந்த விஷயத்துக்கே போகல. நம்ம புதுச்சேரியில் இருக்கின்ற புதுச்சேரி மக்களை வந்து இன்னமும் நம்ப வச்சு ஏமாற்றி கொண்டு இருக்கின்ற ஒரு தலைவர் அவர் வந்து பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்ததுக்கு சொன்ன காரணம், புதுச்சேரியில் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றா இருக்கணும், புதுச்சேரியினுடைய உரிமைகளெல்லாம் மீட்கப்படணும், புதுச்சேரிக்கு மாநில உரிமை கிடைக்கணும், மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்துலாம் இல்லை, மாநில உரிமையை முழு உரிமை கிடைக்கணும், புதுச்சேரியுடைய கடன்லாம் தள்ளுபடி பண்ண சொல்லலாம் அப்படின்னு தான் பல கோரிக்கைகளை வச்சு நான் இவங்க கூட சேர்ந்துருக்கிறேன். எனக்கு கூட பிஜேபி பிடிக்காது தான், ஆனால் பாண்டிச்சேரிக்கோசம் நான் சேர்ந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய அரசியல் அவர் கொடுக்குற அப்பப்போ அவர் எழுப்புற அவருடைய கொள்கைன்னு சொல்லிட்டு அவர் முகத்தில் நாங்களாம் கேட்டது ஒன்றே ஒன்று தான். அதாவது பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும். மாநில அந்த எப்போல்லாம் அவருக்கு பிரச்சனை வருதோ, எப்போல்லாம் சிஎஸ் கூட பிரச்சனை வருதோ, எப்போல்லாம் அதிகாரிகிட்ட பிரச்சனை வருதோ, அப்போல்லாம் எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்லுவார். அப்புறம் மறந்துடுவார். 14 வருஷம் அவர் ஆட்சி அமைச்சிருக்கார் பாண்டிச்சேரியில். 14 வருஷம் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்தார். அந்த புதிய கட்சிக்கு கொள்கை பிரகடனமே மாநில சுயாட்சி எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மறந்துடுவார். அப்பப்போ தீர்மானம் போடும்போது அது ஞாபகத்துக்கு வரும். இப்போ கடைசியாக போட்ட தீர்மானத்தை 14வது தீர்மானம், நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவர்த்தமிலேருந்து போட்டாங்க. நான் இருக்கிற இந்த 30 ஆண்டு காலத்தில் இப்போ போட விட்ட இந்த 14வது தீர்மானத்தில் மாநில சுயாட்சி போட்டாங்க. போடும்போது எல்லாரும் கேட்டாங்க, பல தடவை போட்டுக்கிறீங்க யாரும் இல்லை, இந்த தடவை விட மாட்டோம். நான் நேராக போயிட்டு பிரதமரை பார்த்து எல்லாரும் இட்டுன்னு போகிறோம். எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து ஆர்விஜே முதலமைச்சராக இருக்கும்பொழுது புதுச்சேரியில் இருக்கின்ற முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் அழைச்சி டெல்லிக்கு போயிட்டு நம்முடைய குரல் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும் என்ற குரலை ஓங்கி ஒழிச்சாரோ அதே போல் நம்ம எல்லாரும் போகிறோன்னாரு. சொல்லிட்டு தூங்கிட்டார். இப்போ மறுபடியும் தட்டி எழுப்பினோடனே இப்போ பாராளுமன்றம் வந்துடுது, இப்போ தேர்தல் வந்துடுது. இப்போ மறுபடியும் அவங்க இதெல்லாம் சொல்ல போகிறாங்க. போன தேர்தலை வந்து சொல்லிட்டு போனாலும் யார் யார் இந்தியாவை ஆண்டு கொடுக்க இந்த ஒன்றியத்தை ஆண்டு கொண்டு இருக்கின்ற பிரதமர் வந்தார், அவரே சொன்னார். நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அவங்க சொன்னாங்க, நான் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், உங்கள் கடன்லாம் தள்ளுபடி பண்ணுறேன், பாண்டிச்சேரிக்கு வந்து இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் மூடப்பட்டிருக்கின்ற அரசு சார்பு நிறுவனங்களை எல்லாத்தையும் ஓட வைக்கிறேன் அப்படின்னு பல்வேறு வாக்குறுதியில் கொடுத்துட்டு போனாங்க. அமித்ஷா ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்லிட்டு போனார். ஆட்சி வந்துடுது. இப்போ இந்த ஆட்சி முடிஞ்சு போச்சு. ரெண்டு ஆண்டு ரங்கசாமி பிஜேபியோட ஆதரவோடு ஆட்சி செஞ்சிருக்கார். 2 முறையும், 2 5 ஆண்டு முறையும் பிஜேபியோட ஆதரவோடு அவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவர் தான் ஆதரவு கொடுத்துருக்காரு. அந்த 2 முறையும் அவரால் வந்து புதுச்சேரிக்கு மாநில சுயாட்சியை, மாநில அந்தஸ்தை, புதுச்சேரி பழைய கடனை கூட தள்ளுபடி பண்ண முடியல. ஒரே ஒரு அரசில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமையை கூட கேட்டு பெற முடியல. இப்படி பல்வேறு வகையிலும் நம்மளுடைய உரிமைகளை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க. புதுச்சேரி முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து கவர்னருடைய கட்டுப்பாடில் சிஎஸ் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மாநிலமாக புதுச்சேரி இருக்குது. இவங்க பாலாரம் தேனாரம் ஓடுனாங்க பாண்டிச்சேரியில், எதுவுமே ஓட தேவையில்லை. நம்ம பாண்டிச்சேரியில் அவங்ககிட்ட கேட்குறது நிறைய இருந்தால் கூட காலத்தின் அருமை கருமை நம்ம ஐயா அவர்கள் பேசுகிறதுக்கோசம் ஒரு 2-3 விஷயம் வரைக்கும் சொல்லிடுறேன். அவங்க வந்து தொடர்ந்து 2 தேர்தல் அறிக்கையிலையும், பிஜேபியினுடைய 2 தேர்தல் அறிக்கையிலையும் புதுச்சேரி நாகப்பட்டினம் ரயில்வே தடம் நாங்கள் கொண்டு வந்து தீர்வோம்னு சொன்னாங்க. இப்போ எலெக்ஷன் வரதுக்கோசம் மறுபடியும் ஒன்று அறிவிச்சிருப்பாங்க, இதோட மறந்துடுவாங்க. இந்த 12 வருஷத்தில், இந்த 10 வருஷத்தில் அதுக்கான திட்டம் ஏதாவது வந்திருக்குதா? ஒரே ஒரு செங்கல் நவுத்திருக்காங்கன்னா கிடையாது. அதேமாதிரி துறைமுகம், புதுச்சேரியில் ஒரு புதிய துறைமுகத்தை உருவாக்குனாங்க. அரியாமத்தில் ஒரு புதிய துறைமுகத்தை உருவாக்குனாங்க. காரைக்காலில் ஒரு துறைமுகத்தை உருவாங்க. அதான் அதானிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதானிக்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டாங்க. இதை வாங்குறதுக்கு வியாபாரம் பேசின்னு இருக்காங்க. இங்கே இருக்கிற மீனவரும் இங்கே இருக்க புதுச்சேரி மக்களும் உஷாராக இருக்கிறதால இங்கே அவங்களோட வியாபார தந்திரம் இங்கே பலிக்கலை. இன்னைக்கு காரைக்காலில் வந்து ப்ரைவேட்டுக்கு ஒரு ஆள் கொடுத்ததை அவன் சிக்காயிட்டான்னு சொல்லிட்டு அது இன்டர்நேஷ்னல் ஏலத்தை வச்சு அதில் அதானி குரூப் எடுக்க வச்சு இன்றைக்கி வந்து அந்த போர்ட் அவங்க கையில் போயிடுது. இன்றைக்கி கூட பல பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. இன்றைக்கி அதில் பார்த்தீங்கன்னா செஸ்ஸு ஒரே ஒரு ரூபா வசூல் பண்ணால் கூட 1000 கோடி ரூபா பாண்டிச்சேரிக்கு வருமானம் வரும்னு இருக்குது. இந்தியாவில் எந்த போர்ட்லும் இல்லாமல் ஒரு டன்னுக்கு ஒரே ஒரு ரூபா வசூல் பண்ணக்கூடிய கேவலத்தை இங்கே இருக்க அதிகாரிங்க ஃபைல் போட்டு அதை செஞ்சுருக்காங்க. நம்மளோட வருமானம் அதில் முழுசாக போயிடுது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க இருக்க சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்லாம் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் வந்து விமானத்தளங்கள்லாம் விரிவாக்கம் அடைஞ்சி பெரிய அளவில் போயின்னு இருக்குது. இன்றைக்கி விமான சேவை, விமான சேவையினுடைய முக்கியத்துவம், நாடு முழுக்க இருக்கக்கூடிய வேகம், அதுக்கு வந்து விமானத்தில் போனால் தான் சரியாக வருன்ற சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் எப்பயோ திறந்த விமான நிலையம் ஏறக்குறைய 35 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பேருக்கு வந்து போயின்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் டூரிஸ்ட் விமானம் போயின்னு வந்துருந்தது. இவனுக்கு வந்தானுங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணுறான், விரிவாக்கம் பண்ணுறான்னு சொல்லிட்டு பொய் பொய்யாக சொல்லி அந்த அம்மா பத்திரிகைலாம் பேட்டி கொடுத்தது. அதாவது தமிழகத்தினுடைய நிலமும் புதுச்சேரி நிலத்தையும் சேர்த்து விரிவாக்கம் பண்ணணும். நீங்கள் பாண்டிச்சேரி நிலத்துக்கே அகிசேஷன் பண்ணி இன்னும் காசு கொடுக்கல. தமிழ்நாட்டு நிலம் இன்னும் வீடு கட்டினே இருக்காங்க. அவசர கதியிலையாவது போட்டு எந்தெந்த இடத்த நீங்கள் எடுக்கிறேன்னா சொல்லணும். இது வரைக்கும் தமிழக அரசுக்கு ஒரு லெட்ரு கூட கொடுக்கல. நீங்கள் நாங்களே கேட்டோம், உங்களால் கொடுக்க முடியல கொடுங்க, உங்கள் அதிகாரி எங்கள் கூட அனுப்புங்க, நாங்கள் முதலமைச்சரை போய் பார்க்குறோன்னு சொன்னோம். இப்படி புதுச்சேரியினுடைய வளர்ச்சியில், சுற்றுலா வளர்ச்சியில் எந்த வகையிலுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டாத மத்திய அரசு இப்போ மறுபடியும் தேர்தலை சந்திக்க வராங்க. நாங்கள் வந்தால் பாண்டிச்சேரி எதை சொல்லி கேட்பீங்க ஓட்டு? புதிய தொழிற்சாலை வரும்னு சொல்லுவீங்களா? போன தடவை சொன்னீங்க இண்டஸ்ட்ரியல் பாலிசி, புது பாலிசி நாங்கள் கொண்டாடுறோம்னு சொன்னீங்க, கொண்டாந்தீங்களா? சேதராப்பட்டை வந்து இருக்கிற இடத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் தொழிற்பேட்டை உருவாக்குறேன் நீங்கள். பாண்டிச்சேரியில் இருக்கிற சிக்கான யூனிட்டு பூரா ஓட்டுறேன்னு சொன்னீங்க. பாண்டிச்சேரியில் இருக்கின்ற அரசு சார்பு நிறுவனம்லாம் ஓட்டுறேன்னு சொன்னீங்க. நீங்கள் லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லை ஓட்டுறேன்னு சொன்னீங்க. நீங்கள் எல்லாம் சொன்னது ஒன்றை கூட செய்யலை, எல்லாத்தையும் தேதி போட்டு மூடுனீங்க. வேறு எந்த அரசாங்கத்துக்கு இல்லாத தைரியம் இந்த அரசாங்கம் தேதி போட்டு தேதி போட்டு இத்தனாம் தேதியோட இந்த மில்லை மூடுறோம், ஸ்பின்கோவை இத்தனாம் தேதியோட மூடுறோம், இதை ஏஎஃப்டி இத்தனாம் தேதியோட மூடுறோம், நம்ம லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லை இத்தனாம் தேதியோட மூடுறேன்னு தேதிட்டு மூடனா வெக்கங்கட்ட அரசு இந்த அரசாங்கம் தான். தேதிட்டு மூடனா வெக்கங்கட்ட அரசு. இன்றைக்கி வந்து ரேஷன் கடை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோடியோடைய ரேஷன் கடை பெருமையை பற்றி பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கிறாரு. யார்? இந்திய பிரதமர் வந்து பல அரிசி பருப்பும் போடுற இடத்துல டிவியில் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கிறாரு. இங்கே ரேஷன் கடையே இல்லை, எங்கே போய் எடுத்துக்குவார் செல்ஃபி? பாண்டிச்சேரியில் ரேஷன் கடையே கிடையாது. இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலம், ஒரு வெக்கக்கேடான மாநிலம், ஒரு கேவலமான மந்திரி. அவன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை சொல்லினே இருப்பார் அந்த மந்திரி, ரேஷன் கடை நாங்கள் திறந்துருவோம் திறந்துருவோம் திறந்துருவோம். ஏன் பரிசோதனை எலிக்கூடம் இது பாண்டிச்சேரி. இங்கே தான் எல்லா பரிச்சயம் பண்ணி பார்க்குறான். துணிமணிக்கு பணம் போட்டு பார்க்குறது, ரேஷன் பணம் போட்டு போகிறது. ஆனால் லேப்டாப்புக்கு மட்டும் காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. லேப்டாப்புக்கு நம்மகிட்ட காசு கொடுக்க மாட்டாங்க, சைக்கிளுக்கு நம்மகிட்ட காசு கொடுக்க மாட்டாங்க. அது காசு அடிக்கிற விஷயத்தில் அவங்களே நேரடியாக பார்த்துக்குவாங்க. சைக்கிள் 10 பைசா புண்ணில சைக்கிளை 12,000 ரூபாய் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட டேரெக்டாக சைக்கிளை கொடுத்துருவாங்க, காசு அவங்க கொடுத்து வாங்குவாங்க. லேப்டாப்பு வந்து 10,000 பொறுமான லேப்டாப்பை அவங்க வாங்கிடுவாங்க. அது 30,000 போடுறாங்களா 28,000 போடுறாங்களா பில்லு யாருக்கு தெரியாது. அது பல கோடி ரூபா ஊழல் நடந்துச்சுன்னு என் கையில் ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குன்னு நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் சொல்லினே இருக்கார். என்னைக்கு அந்த ஆதாரத்தை அவர் சொல்ல போகிறாருன்னு தெரியல, தொடர்ந்து சொல்லின்னு இருக்கார். அதுபோல் வந்து எது எதெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் மக்கள்கிட்ட போகலாம். நீ வாங்கினா வாங்கு, அரிசிக்கு நீ போடுற 270 ரூபா அது வந்து மக்களுக்கு நேராக கிடைக்குமா? இன்றைக்கி விற்கிற விலைவாசிக்கு அரிசி வாங்க முடியுமா? 24 ரூபாய்க்கு அரிசி எங்கே கிடைக்குது? நீ கொடுக்குற 24 ரூபாய்க்கு நீ அரிசி வாங்க முடியுமா? இன்றைக்கி 60 ரூபா விற்கிது நல்ல அரிசி, சாப்பாடு அரிசி. 45 ரூபாய்க்கு மேலே விற்கிது இட்லி அரிசி. நீங்கள் அந்த காசை வாங்கி கொடுத்து வாங்க முடியுமா? நீ அதை பேங்க்கில் போட்ட நீன்ற, அது அவங்க வீட்டுக்கார எடுத்து சரக்கு சாட்டாரான்னு தெரியாது, நீங்கள் கட்ட வேண்டிய ஸ்கூல் வட்டிக்கு பணத்தை பிடிச்சினாலாம் தெரியாது, இல்லை மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துக்கினாலாம் தெரியாது. ஏழை மக்களுடைய காசை இப்படி பல வகையில் மக்களுக்கு சென்றடையாமல் சேதம் அடைகிற அரசு இந்த அரசு, கேடுகட்ட அரசு. பாண்டிச்சேரியில் வந்து எதையும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை, முன்ன மூழ்கின்னு இருக்காரு முதலமைச்சர் வந்து பொங்கிடுவார். நாங்கள் அவர் பொங்கவே மாட்டார், இன்னும் பொங்கவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பொங்கிலாம் ஏழவே மாட்டார், அப்படியே ஓட்டுவார். இன்னைக்கு பாரு, ஒரு சடுகுடு விளையாட்டு மாதிரி ஓடுது. பிஜேபியில் நண்பர் சொன்னாங்களே, சீட்டு பிஜேபியில் சீட்டு நிற்கிறதுக்கு எவனும் தயாராக இல்லை. ஓஹோ பாலாறு தேனாறு போகிறது எவனும் நிற்கிறேன் வர வேண்டியது தானே. இப்படி ஒருத்தன் சேர்த்தனா அவன் 2 மாதம் வெளியூர் ஓடிடுறான், இப்படி ஒருத்தன் சேர்த்தனா அவன் 1 மாதம் ஓடிடுறான், ஒருத்தன் பாண்டிச்சேரியில இருக்க மாட்டான், வெளியூர் சுற்றினே இருக்காங்க. அதனால் யார் கேண்டிடேட்னே சொல்ல முடியல. 2 புள்ள பூச்சி வந்து நான் நிற்கிறேன் நிற்கிறேன்னு பார்த்து சிரிச்சுட்டு அனுப்புகிறாங்க அவங்கள. இதுதான் பாண்டிச்சேரியினுடைய பிஜேபி கேண்டிடேட் போகிற நிமிஷம். இன்றைக்கி இந்த இந்தியா கூட்டணியில் நம்மளுடைய கூட்டணியில் யார் நின்னாலும், அது திமுக நின்னாலும் சரி, காங்கிரஸ்னாலும் சரி, நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்க வேறு எந்த கட்சினாலும் சரி, நிற்கிற அன்றைக்கே ஜெயிச்சாச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்னைக்கு புதுச்சேரியில் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த மாநில சுயாட்சியும் மாநில உரிமைகளையும் மீட்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து தளபதி வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய போர்ப்படை திரட்டி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் 40 வென்றோம், இந்தியா முழுக்க வென்றெடுக்கின்ற ஒரு முயற்சி எடுத்துருக்காங்க. இன்றைக்கி முதல் கூட்டமாக அந்த கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய நோக்கம் புதுச்சேரியில் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் நம்ம தலைவர் அவர்கள் காட்டுகின்ற வேட்பாளர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் புதுச்சேரிக்கு அமைய இருக்கின்றது. அந்த காலத்தை நாம் அமைக்க வேண்டுமானால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மிக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தை நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.